அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். மின்வேதியியல் பாடத்திலிருந்து நிலையான ஹைட்ரஜன் மின்முனை பற்றி தான் இந்த வீடியோவில் புரிஞ்சுக்க போகிறோம். நிலையான அப்படின்னு சொல்கிறப்ப திட்ட நிலைகளை குறிக்குது இந்த நிலையான அப்படிங்கிற வார்த்தை. ஹைட்ரஜன்னா நமக்கு தெரியும். மின்முனைனா என்னது? உங்க எல்லாருக்குமே மின்கலம்னா என்னன்னு தெரியும் இல்லையா? மின்கலமை ஒரு மின்கலத்தை நான் சிம்பிளா இப்படி போடுறேன். ஒரு கண்டெய்னர் இருக்க போது அதுல மின்பகுளி இருக்கும், மின்பகுளி கரைசல் இருக்கும், ரைட்டா? மின்பகுளி கரைசல். இப்போ இதுல வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒருத்தர் நேர்மின்வாய் அல்லது நேர்மின் முனை, இன்னொருத்தர் எதிர்மின்வாய் அல்லது எதிர்மின் முனை. அப்போ ஒரு மின்கலத்துல மின்பகுளியில இருக்கிற அந்த மின்வாய்களுக்கு தான் மின்முனைன்னு பேர். நேர்மின்முனை, எதிர்மின்முனை, சரியா? இங்க அப்படியாப்பட்ட ஒரு மின்முனையை தான் நம்ம பார்க்க போறோம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நிலையான ஹைட்ரஜன் மின்முனை. இந்த நிலையான ஹைட்ரஜன் மின்முனைக்கு இங்கிலீஷ்ல ஸ்டாண்டர்ட், நிலையான ஸ்டாண்டர்ட், ஹைட்ரஜன் ஹைட்ரஜன், மின்முனைக்கு எலக்ட்ரோட், இப்படிதான் இங்கிலீஷ்ல சொல்றாங்க. இந்த முதல் எழுத்து எஸ் ஹெச் இ, இது மூணுத்தையும் சேர்த்து ஷி அப்படின்னு ஷார்ட்டா ஸ்வீட்டா இந்த நிலையான ஹைட்ரஜன் மின்முனைய சொல்றோம். இந்த மின்முனை பார்த்தீங்கன்னா நோக்கீட்டு மின்முனையா செயல்படுது, ரெஃபரன்ஸ் எலக்ட்ரோட். அப்படின்னா என்னன்னா, ஒரு மின்முனையோட மின்னழுத்தத்தை, அதாவது இஎம்எஃப் மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஷி உதவுது. அதனால இதை நோக்கீட்டு மின்முனை அப்படின்னு சொல்றோம். ரொம்ப ரொம்ப முக்கியமா இந்த மின்முனையோட இஎம்எஃப் மதிப்பை ஜீரோன்னு நிர்ணயிச்சிருக்காங்க. இவரு எந்த மின்கலத்துல இருந்தாலும் இவரால உருவாகிற இஎம்எஃப் மதிப்பு பாத்தீங்கன்னா எப்பவுமே ஜீரோ வோல்ட் தான். இப்ப நீங்க படத்துல பாக்குறீங்க இல்லையா, இதுதான் நிலையான ஹைட்ரஜன் மின்முனை. இதை கொண்டு போயிட்டு அப்படியே ஒரு மின்கலத்துல செட்டப் பண்ணிடுவாங்க. இதால வந்து எதிர்மின் முனையா ஆக்ட் பண்ணும், இல்லைன்னா ஆக்ட் பண்ண முடியும், இல்லைன்னா நேர்மின் முனையாகவும் இதால ஆக்ட் பண்ண முடியும். சரி, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்டினம் எலக்ட்ரோடு இருக்கும். இப்போ நடுவில் இருக்கு இல்லைங்களா, வருது இல்லையா, இதுதான் பிளாட்டினம் மின்முனை. இப்போ சைடில் ஒரு டியூப் இருக்குல்ல, இது வழியாக ஹைட்ரஜன் வாயு உள்ளே வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அடிப்பகுதியில் ஒரு கரைசல் மாதிரி இருக்குல்ல, இது வந்து ஒன் மோலார் ஹைட்ரோகுளோரிக் அமில கரைசல், one molar one M H C L கரைசல். இப்போ இது வழியா வெளியிலிருந்து ஹைட்ரஜன் வாயு ஒரு ஏடிஎம் அழுத்தத்தில் இருக்கிற ஹைட்ரஜன் வாயு உள்ள வருது. உள்ள வந்து இங்க இதுக்குள்ள வாயு போறப்ப என்ன ஆகும், அப்படியே இது இது உள்ள வெளியில வர்றப்ப பபுள் பபுளா வெளியில வரும். சரியா? அப்போ இங்க இருக்கிற பிளாட்டினம் மின்முனை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏடிஎம் ஹெச் டூ கேஸ் அது கூடயும் கான்டாக்ட்ல இருக்கு. கரைசல் தானே இருக்கு. அந்த கரைசல் யாரு? ஒரு மோலார் ஹெச்சிஎல் கரைசல். ஸோ ஒரு ஏடிஎம் ஹைட்ரஜன் வாயு கூடயும் கான்டாக்ட்ல இருக்கு, ஒரு மோலார் ஹெச்சிஎல் கரைசல் கூடயும் கான்டாக்ட்ல இருக்கு. ஸோ இதுதான் நிலையான ஹைட்ரஜன் மின்முனை. இந்த நிலையான ஹைட்ரஜன் மின்முனையோட முக்கியமான பாயிண்டே இவரால ஒரு மின்கலத்துல எதிர்முனையாவும் இருக்க முடியும் அல்லது நேர்மின் முனையாவும் இருக்க முடியும். சரி, இந்த மின்முனையோட பயன் என்ன? இது மாதிரி இருக்கிறதுனால என்ன நமக்கு லாபம்? எதை நம்மளால கண்டுபிடிக்க முடியும்? ரொம்ப சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு யூஸ், பயன் இந்த நிலையான ஹைட்ரஜன் மின்முனையால இருக்கு. என்ன? ஒரு மின்கலம் அப்படின்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு இஎம்எஃப் இருக்கு. அந்த இஎம்எஃப் மதிப்பை எக்ஸ்பெரிமெண்டலா நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த மின்கலத்துக்கு இஎம்எஃப் மதிப்பு எப்படி வந்துச்சு? எதனால வந்துச்சு? அந்த மின்கலத்துல ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒருத்தர் நேர்மின் முனை, இன்னொருத்தர் எதிர்மின் முனை இல்லையா? இந்த ஒவ்வொரு மின்முனைக்கும் ஒரு குறிப்பிட்ட மின்னழுத்தம் இருக்கும். நேர்மின் முனையில எப்பவுமே ஆக்சிஜனேற்றம் தான் நடக்கும். எதிர்மின் முனையில எப்பவுமே ஆக்சிஜன் ஒடுக்கம் ஒடுக்கம் தான் நடக்கும். அதனால நேர்மின் முனையோட மின்னழுத்தத்தை ஆக்சிஜனேற்ற மின்னழுத்தம் அப்படின்னு சொல்றோம். எதிர்மின் முனையில எதிர்மின் முனையோடத ஒடுக்க மின்னழுத்தம் அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த மின்னழுத்தங்களை நம்ம எப்படி குறிப்பிடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின்னழுத்தத்துக்கு கேபிட்டல் இ போட்டுருவோம். இங்க வந்து ஆக்சிஜனேற்றம் நடக்குது. ஆக்சிஜனேற்றம்னா இங்கிலீஷ்ல ஆக்சிடேஷன். ஸோ ஓஎக்ஸ் இஓஎக்ஸ்னு போட்டுடுறோம். சரியா? இது எங்க நடக்குது? நேர்மின் முனையில நடக்குது. அதனால நேர்மின் முனைக்கு இங்கிலீஷ்ல ஆனோட் இப்படி எழுதிடுறோம். அதே மாதிரி ஒடுக்க மின்னழுத்தத்தை எப்படி எழுதலாம்? ஒடுக்கம்னா ரிடக்ஷன். ஸோ ரெட் இ ரெட்டுன்னு எழுதிடுறோம். பிராக்கெட் போட்டுடுறோம். இது எங்க நடக்குது? எதிர்மின் முனையில. எதிர்மின் முனைக்கு இங்கிலீஷ்ல கேத்தோட்னு பேரு. அதனால கேத்தோட்.
ஆக்சுவலாக ஒரு மின்கலத்தோட இஎம்எஃப் மதிப்பு அப்படிங்கிறது நேர்மின் முனையோட மின்னழுத்தமும் எதிர்மின் முனையோட மின்னழுத்தமும் சேர்ந்து வர வேல்யூ. நம்ம இந்த ரெண்டு மதிப்புகளையும் டோட்டல் பண்ணலை. ஆனால் ஒரு மின்கலத்தில் அந்த மின்கலத்தோட இஎம்எஃப் மதிப்பு அப்படிங்கிறது இந்த ரெண்டு மின்னழுத்தங்களினுடைய கூடுதலாக தான் இருக்குது. அப்படின்னா இவங்க ஒரு ஒருத்தரோட மின்னழுத்த மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிக்கவே முடியாது. தனித்தனியா ஒரு ஒரு மின்முனையோட இஎம்எஃப் மதிப்பை கணக்கிடுறது சாத்தியம் கிடையாது. அப்படின்னு நம்ம விட்டுருவோமா? எப்படியாவது கண்டுபிடிச்சே தீருவோம்ல. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுறது தான் இந்த ஷி. இந்த மின்முனைகளுக்கு இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாடு, பொட்டென்ஷியல் டிஃப்ரென்ஸ்ன்னு சொல்வோம். அதை கூட வோல்ட் மீட்டர்னால நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் அந்த மின்கலத்தில் ரெண்டு மின்முனைகள் இருக்கும். ஒரு ஒரு மின்முனையோட தனித்த மின்முனை மின்னழுத்த மதிப்பை கணக்கிட முடியாது. அப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த இடத்துல நம்ம ஷீயை யூஸ் பண்ண போகிறோம். லாஜிக்காக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஒரு மின்கலத்தில் ரெண்டு மின்முனைகள் இருக்கு. ரெண்டு மின்முனையோட மின்னழுத்த மதிப்பும் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த மின்கலத்தோட மின்னழுத்த மதிப்பு தெரியும். இந்த ரெண்டு மின்முனையில ஒருத்தரோட மின்முனை மின்னழுத்த மதிப்பு தெரிஞ்சா கூட இன்னொருத்தரோடதை கண்டுபிடிச்சிடலாம். கரெக்டு தானே? இந்த பாயிண்ட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு மின்கலத்தில் ரெண்டு மின்முனைகளில் ஒருத்தரா இந்த ஷீயை கனெக்ட் பண்ணுறோம். ஷீயோட மின்னழுத்த மதிப்பு ஜீரோ வோல்ட் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போது இன்னொருத்தரோட மின்னழுத்த மதிப்பை நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் தானே? அதை தான் இங்கே பண்ணுறோம். ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம் பாருங்க. ஒரு மின்கலம் இருக்குது, வோல்ட் மீட்டர் காமிக்குது அதோட வோல்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒன் பாயிண்ட் ஒன் வோல்ட் அப்படின்னு வச்சுப்போம். அப்போ இந்த ஒன் பாயிண்ட் ஒன் வோல்ட் அப்படிங்கிறது இந்த இ ஆக்ஸையும் இ ரெட்டையும் கூட்டி வர வேல்யூ. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே நமக்கு தெரியல, சரியா? இப்போது இதில் ஒருத்தரை ஷீயாவும் இன்னொருத்தரை யாருக்கு நம்ம இஎம்எஃப் கண்டுபிடிக்கணுமோ அவரையும் கனெக்ட் பண்ணிடுறோம். ஆனோடில் நம்ம வந்து ஜிங்கை வச்சுருக்கோம், ரைட்டா? கேத்தோடில் இந்த ஷீயை வச்சுருக்கோம். இப்போ இந்த செல்லோட இஎம்எஃப் மதிப்பு என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் செவன் சிக்ஸ் வோல்ட்டாக இருக்குது.
இப்போ இந்த zero point seven six volt அப்படிங்கிறது எதனால் வந்திருக்கும்? இவராலையும் இவராலையும் வந்திருக்கும். கரெக்டா? இதோட மின்னழுத்தத்தையும் இதோட மின்னழுத்தத்தையும் நம்ம டோட்டல் பண்ணோம்னா தான் இது கிடைக்கும். ஆனால் நமக்கு எதுன்னு தெரியாது. நமக்கு என்ன இந்த zero point seven six volt அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேரோட மின்னழுத்தத்தை சேர்ந்தது தான் இது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னொன்று நமக்கு தெரியும், ஷீயோட மின்னழுத்தம் ஜீரோ வோல்ட்டு. அப்போது இந்த மின்னழுத்த மதிப்பு யாரால வந்ததா இருக்கும்? இந்த ஜிங்க் மின்வாயினால, ஜிங்க் மின்முனையினால வந்ததா இருக்கும். ஸோ இப்போ ஜிங்க் மின்முனையோட, அதாவது E Zn Zn two plus, முக்கியமாக இங்கே இ நாட்னு போடணும், ஏன்னா நம்ம ஷீயை கனெக்ட் பண்ணியிருக்கணும். இது திட்ட நிலைகளில் தான் இருக்கும். அப்போ இதுவுமே இ not value தான். ZN ZN two ப்ளஸ்ஸாக டூ ப்ளஸ்ஸாக ஆகிற மதிப்பு இது ஜீரோ பாயிண்ட் செவன் சிக்ஸாக இருந்திருக்கணும். அப்போ தான் இந்த zero point seven six plus இதோட ஜீரோ வோல்ட்டு சேர்த்து மின்கலத்தோட zero point seven six volt இதுவாக வந்திருக்க முடியும். அப்போ ஷீயை கனெக்ட் பண்ணி நம்ம இந்த ஜிங்க் மின்முனையோட இஎம்எஃப்பை கண்டுபிடிச்சிட்டோம். அதனால தான் இந்த நிலையான ஹைட்ரஜன் மின்முனையை ஒரு நோக்கீட்டு மின்முனை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஷீயோட முக்கியமான பயன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சு போச்சா? இப்போ இந்த ஷீயை நேர்மின் முனையாகவும் பயன்படுத்த முடியும், எதிர்மின் முனையாகவும் பயன்படுத்த முடியும். சரி, ஒரு மின் கலத்துல ஷீயை நம்ம எதிர்மின் முனையா எடுத்துக்கிறோம். அப்போ அங்க நடக்கிற அரைக்கள வினை என்ன? இப்போ இந்த வினைகளுக்கான சமன்பாடை நம்ம கரெக்டா எழுதணும்னா இந்த ஷீல யார் யார் இருக்கா அப்படிங்கிறது நம்ம ஞாபகப்படுத்திப்போம். ஹெச் பிளஸ் அயனி இருக்கா? இந்த ஹெச் பிளஸ் அயனி கரைசலா இருக்கு, எக்வஸ், அதனால போடுறோம். இந்த கரைசலோட செறிவு எவ்வளவு? ஒன் மோலார் செறிவு. So aqueous comma one M. அடுத்தது இந்த ஷீல ஹெச் டூ கேஸ் வருது, கான்டாக்ட்ல இருக்கு பிளாட்டினம் மின்முனை. அந்த ஹைட்ரஜன் கேஸோட கேஸு ஒன் ஏடிஎம் ப்ரெஷரில் இருக்கு. ஸோ இதுக்கான வினைகளை நீங்கள் எழுதணும்னா இதை ரெண்டுத்தையும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். ஈக்குவேஷனில் எழுதுகிறப்ப கூட இதை மாதிரி தான் நீங்கள் எழுதணும். இப்போ ஷீ வந்து எதிர்மின் முனையாக இருக்குது. எதிர்மின் முனைனா அங்கே என்ன நடக்கும்? எலக்ட்ரானை ஏற்றுக்கொள்ளுதல் நடக்கும். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இவங்க ரெண்டு பேரில் யாரால எலக்ட்ரானை ஏற்றுக்கொள்ள முடியும்? எலக்ட்ரான் இல்லாதவரால தான். அவர் யாரு? H plus. So H plus பாருங்க, அவருக்கு பிராக்கெட்ல என்ன இருக்கோ அதை மறக்காம எழுதணும். A Q comma one M. இப்போ இவர் என்ன பண்றாரு? எலக்ட்ரான்களை ஏற்றுக்கொள்றார். கரெக்டா?
எலக்ட்ரானை வாங்கிக்கிட்டா ஹெச் ப்ளஸ் என்ன ஆகிடும்? ஹைட்ரஜன் கேஸ் ஆகிடும். சரியா? ஒரு ஹெச் ப்ளஸ் ஒரு எலக்ட்ரானை வாங்கிக்கிச்சுன்னா ஹெச்சாக தான் ஆகும், ஹெச்சாக தான் ஆகும். அப்போ ஹெச்ங்கிறது ஹைட்ரஜன், ஹைட்ரஜன்றது எப்போவுமே ஹெச் டூவாக தான் இருக்கும், ஹெச்சாக இருக்காது. அப்போ ரெ ரெண்டு ஹைட்ரஜன் அணுக்கள் ஒன்றா சேர்ந்து ஹெச் டூ கேஸாக மாறிடும். அப்போ இங்கே ரெண்டு ஹைட்ரஜன் அயனிகள் ரெண்டு எலக்ட்ரான் கூட சேர்ந்து ரெண்டு ஹெச்சை ஃபார்ம் பண்ணும். அந்த ரெண்டு ஹெச் தான் ஹெச் டூ கேஸ். இப்போ இந்த கேஸ் இவர் என்ன ஸ்டேட்டில் இருக்கிறாரு? Gas one A T M pressure. So கட்டாயமாக அதையும் எழுதணும். எப்போவுமே இ நாட் மதிப்பை சைடில் எழுதணும். நமக்கு தான் தெரியும் இதோட இஎம்எஃப் வேல்யூ ஜீரோ வோல்ட். புரியுதா உங்களுக்கு? சரி, இப்போ ஷீ வந்து நேர்மின் முனையாக செயல்படுதுன்னு வச்சுப்போம். அப்போ அங்கே நடக்கக்கூடிய அரைக்கல வினை என்ன? நேர்மின் முனையா செயல்படுறப்ப அங்கே என்ன வினை நடக்கும்? கரெக்ட், ஆக்சிஜன் ஏற்றம் நடக்கும். ஆக்சிஜன் ஏற்றம்னா என்னது? எலக்ட்ரானை இழத்தல். இப்போ அந்த பிளாட்டினம் மின்வாய் கூட இவங்க ரெண்டு பேர் தான் கான்டாக்ட்ல இருக்கிறாங்க. இப்போ அங்கே ஆக்சிஜன் ஏற்றம் நடக்கணும், அதாவது எலக்ட்ரான் போகணும். அப்போ இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து, இவங்க ரெண்டு பேர்ல யார்கிட்ட இருந்து எலக்ட்ரான் போகும்? கரெக்ட், ஹைட்ரஜன் கேஸ் கிட்ட இருந்து தான் போக முடியும். அப்போ ஹெச் டூ. இப்போ இவரோட கண்டிஷன்ஸ், அந்த ஸ்டேட்டு ப்ரெஷரை கட்டாயமாக பிராக்கெட்டில் போடணும், இல்லைன்னா கண்டிப்பாக தப்பு. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு? எலக்ட்ரானை இழந்துடுறாரு. ஹைட்ரஜன் எலக்ட்ரானை இழந்துட்டா ஹெச் ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் எலக்ட்ரான். ஒரு ஹைட்ரஜன் அணு ஒரு எலக்ட்ரானை இழந்து ஹெச் ப்ளஸ்ஸாக இருக்கும். ஆனால் இங்கே ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது, அதனால ரெண்டு ஹெச் ப்ளஸும் ரெண்டு எலக்ட்ரானும் ஃபார்ம் ஆகும். ஹெச் ப்ளஸ் அப்படின்னு சொன்னாலே அந்த ஏக்வஸ் ஒன் எம் இதை எழுதிடணும். புரியுதா? இப்போ இந்த வினைக்கான இ not value பார்த்தீங்கன்னா அதுவும் ஜீரோ வோல்ட்டு தான். புரியுதா உங்களுக்கு? ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த கொஷினை கண்டிப்பாக கேட்க முடியும். நிலையான ஹைட்ரஜன் மின்முனை பற்றி குறிப்பு வரைக அப்படின்னு கேட்குறப்ப அதோட படத்தை எழுதணும். அது நோக்கிட்டு முனையா மின்முனையாக செயல்படுது. அதோட மின்னழுத்த மதிப்பு ஜீரோ வோல்ட்டுன்னு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கண்டிஷன்ஸ், அதாவது பிளாட்டினம் எலக்ட்ரோட் ஹைட்ரஜன் வாயு ஒரு ஏடிஎம் அழுத்தத்தில் இருக்கிற ஹைட்ரஜன் வாயு கூட கான்டாக்டில் இருக்குது. அதே மாதிரி ஒரு மோலார் ஹெச்சிஎல் கரைசல் கூட கான்டாக்டில் இருக்குது. இந்த ஹைட்ரஜன் வாயு வந்து இந்த ஹெச்சிஎல் கரைசல் வழியாக பபுள் பபுளாக வர்றது வர்ற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எதிர்மின் முனையாக செயல்படுறப்ப அங்கே நடக்கிற அரைக்கலவினை, நேர்மின் முனையாக செயல்படுறப்ப அங்கே நடக்கிற அரைக்கலவினை, இதெல்லாம் எழுதிட்டிங்கன்னா அவ்வளவுதான். இப்போது அடுத்த வீடியோவில் இந்த நிலையான ஹைட்ரஜன் மின்முனையை பயன்படுத்தி எப்படி ஒரு வேற ஒரு மின்முனைக்கு மின்னழுத்த மதிப்பை கணக்கிட முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.